இப்போ வைகோபால்சாமி நாயுடுன்னு நின்னா நான் போட்டு போட மாட்டோம். ஆனால் பல பேருக்கு வைகோன்னா யாருன்னு தெரியாது. அதாவது வந்தேரிகள் தங்களின் சாதி பெயர்களோடு தேர்தலில் போட்டியிட்டால் தமிழர்கள் அவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். ஆனால் ஜாதி போட்டுக்கிறது பிற்போக்குத்தனமானதான்னு கேட்டிங்கன்னா இல்லை இல்லை இல்லை. உலகத்தில் எல்லாரும் சாதி போட்டுக்கிறாங்கன்னு நமக்கு தெரியும். நம்மளை மட்டும் ஏன் போடக்கூடாதுன்னு சொன்னால் சரி, இந்த சாதி ஒழிப்பு வந்து தமிழ்நாட்டை விட்டு வேற எங்கேயாவது இருக்குதா? இந்தியாவில் வேறு எங்கேயாவது இருக்கா? நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதான் நான் சொன்னேன்ல, எத்தனை எத்தனை இது போன தேவே கவுடா, அங்கே வந்து நரேந்திர மோடி, இதெல்லாம் சாதி தானே. ஏன்டா எனக்கு மட்டும் அது கொடுக்குறீங்க? தமிழை மட்டும் ஒன்று இழிச்ச வாயினா சாதி போட்டால் ஒரு பிற்போக்குத்தனமா இல்லை என்ன? ஒரு மைனாரிட்டி சமூகம் ராஸ்கல்ஸ் இங்கே வந்து தன்னை தான் அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறது எப்படிலாம் ஏமாத்திருக்காங்க.
ஐயா, இப்போ அடுத்ததுங்க ஐயா, முக்கியமாக வந்து இந்த ராமசாமி நாயுடுக்கு வந்து சொல்லக்கூடியது சாதி ஒழிப்பு அப்படின்றத வந்து சொல்கிறாங்க ஐயா.
ம் ம் ம்
சாதி ஒழிப்பை வந்து எப்போ வந்து இங்கே வந்து இவன் திணிச்சான், இது எப்படிங்க ஐயா இது நடக்குது, இது எப்படிங்க ஐயா, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
எதற்காக வெங்காயம் சாதி ஒழிப்பை பற்றி பேசினான்றது தான் நீங்கள் இப்போ கேட்குறது. இங்கே வந்து வந்தேரிகளாக வாழ்கின்றவர்கள் தெலுங்கர்கள். அங்கே ஒரு 10% தான் அங்கே இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ஆட்சி அதிகாரத்தில் யார் இருக்காங்க? தெலுங்கர்கள் தான் இருக்கிறாங்க. கடந்த 70 ஆண்டுகளாகவே இந்த சோகால்டு ஃப்ரீடம் வந்ததிலிருந்தும் கூட இன்னி வரைக்கும் நம்ம வந்து மாற்றான் தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். இப்போ இவங்களே வந்து இவங்களை யாருக்காவது நம்ம வந்து நம்ம யாரையாவது சாதி சொல்லி அரசியல்வாதிகளை கூப்பிடுறோமா?
இல்லை.
இல்லையே. இப்போ சந்திரபாபு நாயுடு, ஜெகன்மோகன் ரெட்டி, அங்கே ரெண்டு பெரும் பிரிவுகள் இருக்கிறாங்க.
ம்
They are known as that.
ம்
Jaganmohan ரெட்டின்னு தான் அழைக்கப்படுறாரு, சந்திரபாபு நாயுடுன்னு தான் அழைக்கப்படுறார். அவங்க ஒருத்தர் ரெட்டியார், ஒரு நாயுடு, சரிதா? சந்திரசேகர் ராவ் அவர் தெலுங்கானாவை பிரிச்சுட்டு போனவர்.
ம் ம்
எல்லாம் அவங்ககிட்ட டைட்டில் இருக்குது, சாதி பட்டங்கள் இருக்குது.
நரேந்திர மோடி கூட.
நரேந்திர மோடி எல்லாம் எங்கே தேவே கவுடா எடுத்துங்களேன், யார் வேணாலும் சில்பா ஷெட்டின்னு எந்த சினிமா தொழில்கள் கூட எல்லாம் எடுத்துங்கன்னா அவங்க சாதி பட்டங்களை போட்டுக்காங்க, பெண்கள் கூட இல்லைங்களா?
ம் ம் ம்
ஆனால் தமிழ்நாட்டில் மைனாரிட்டிகள் தான் நம்ம ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. இதுவே வந்து வை கோபால்சாமி நாயுடுன்ற பேரில் நின்று இருந்தாருன்னா நம்ம யாராவது ஓட்டு போட்டிருப்போமா? தமிழர்கள் ஓட்டு போட்டிருப்பாங்களா? அப்போ தேர்தலில் நிற்கிறவன் யாருன்னு நமக்கு தெரியக்கூடாது. அப்போ அவன் சாதி பட்டத்தை அவன் போட்டுக்கூடாது.
இப்போ வைகோபால்சாமி நாயுடுன்னு நின்னா நான் போட்டு போட மாட்டோம். ஆனால் பல பேருக்கு வைகோன்னா யாருன்னு தெரியாது. நான் சாதிப்பட்டம் இல்லாதால அவங்க ஓட்டு போடுவாங்க. அப்படித்தான் திமுகவுக்கும் ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுங்க. அதாவது வந்தேரிகள் தங்களின் சாதி பெயர்களோடு தேர்தலில் போட்டியிட்டால் தமிழர்கள் அவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். அதனாலேயே யாருமே சாதி போட்டுக்கொள்ளக்கூடாது என்பதை மனதில் கொண்டு சாதி இல்லை என்ற பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். ஆனால் ஜாதி போட்டுக்கிறது பிற்போக்குத்தனமானதான்னு கேட்டிங்கன்னா இல்லை இல்லை இல்லை. உலகத்தில் எல்லாரும் சாதி போட்டுக்கிறாங்கன்னு நமக்கு தெரியும். அமர்த்தியா சென்னு கூட Sushmita Sen, Amartya Sen, Amartya Sen Nobel laureate, Sushmita Sen வந்து யூனிவர்சல் ஏதோ இந்த அதை அழகின்னு பேர் கண்டவங்க எல்லாம் சாதி போடாதவங்க யார்? உலகத்திலே பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் குக்கு, குக்குன்னா சமைக்கிற தொழில் செய்கிறவங்கன்னு பேர். எலிசபெத் டெய்லர் பெரிய அழகி, அவங்க டெய்லர் சமூகத்தை சேர்ந்தவங்க. ராபின் ஸ்மித்து, ஸ்மித்துன்னா இரும்படிக்கிறவன்னு பேர். இப்போ உலகத்தில் செய்யும் தொழில் வச்சு தான் பெரும்பாலும் சாதிகள் வருகின்றன. மற்றபடி இருக்கும் இடத்தை பொறுத்து சாதிகள் வருகின்றன. இப்படித்தான் இருக்குது உலகம் பூரா. நம்மளை மட்டும் ஏன் போடக்கூடாதுன்னு சொன்னால் சரி, இந்த சாதி ஒழிப்பு வந்து தமிழ்நாட்டை விட்டு வேற எங்கேயாவது இருக்குதா? இந்தியாவில் வேறு எங்கேயாவது இருக்கா? நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். உலகத்தில் வேறு எங்கேயாவது இருக்குதா? நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். சாதி பட்டங்களே போதும், தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அது. அப்போ தமிழ்நாட்டில் வாழற 10% தெலுங்கனுடைய தேவை எது? அவன் சாதி பட்டத்தை போட்டுக்கிட்டான்னா தமிழன் அவனுக்கு ஓட்டு போட மாட்டான். உண்மை பச்சையாக அதுதான். அதனால் தான் சாதியை ஒழிக்கணும்னு போடுபட்டாங்கன்னா ஏண்டா சாதியை ஒழிக்கணும் நாய்களும்? அது என்னுடைய வரலாறு. எந்த சாதியும் இழிவானதல்ல, எந்த சாதியும் உயர்வானதல்ல, அதை நம்ம சொல்ல வரவே இல்லை. ஆனால் சாதி என்பது நான் வந்த வரலாறை சொல்வது. சாதி எப்படி தப்பாகும்? அதான் நான் சொன்னல, எத்தனை எத்தனை இது போன தேவே கவுடா, அங்கே வந்து நரேந்திர மோடி, இதெல்லாம் சாதி தானே. அங்கெல்லாம் யாராவது பேசுகிறாங்களா அப்படி? ஏன்னா சாதி பட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்கணும். ஏன்டா எனக்கு மட்டும் அதை கொடுக்குறீங்க? தமிழை மட்டும் ஒன்று இழிச்ச வாயினா? நீங்கள் போட்டுக்க மாட்டீங்க, நீங்கள் மைனாரிட்டி, நீ யாருன்னு தெரியக்கூடாதுன்றதுக்கு நான் ஏன்டா சாதி போடாமல் இருக்கணும்? சாதி போட்டால் ஒரு பிற்போக்குத்தனமா இல்லை என்ன? ஒரு மைனாரிட்டி சமூகம் ராஸ்கல்ஸ் இங்கே வந்து தன்னை தான் அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறது எப்படிலாம் ஏமாத்திருக்கான் பாருங்க நீங்கள். சாதி ஒழியக்கூடாது. சாதி ஒழிஞ்சா தமிழன் ஒழிஞ்சான். இதில் வந்து ஒன்றே நீங்கள் சில பேர் கேட்பாங்க, நீங்கள் பறையர்னு போட்டு பறையர்னு போட்டுக்கல எந்த இழிவும் கிடையாது. நான் சொல்கிறேன், சிவனே ஒரு பறையன் தான். சிவன் ஒரு பறையன், இது முருகன் ஒரு ஆயன், ஆச்சுங்களா? அதில் கோனார் மாதிரி அவர் வந்து ஒரு ஆயர் குலம் தான் அவங்க. அதே போல் கிருஷ்ணனும் ஒரு ஆயர் தான், ஆயர் குலத்தை சேர்ந்தவங்க தான். அப்புறம் மற்றபடி நீங்கள் எல்லாம் நிறையா மற்ற யார் யார் இருக்காங்க கடவுளர்களை வந்து இவர் வந்து விஷ்ணு வந்து அவர் வந்து ஒரு கள்ளர் சமூகம். விஷ்ணு கள்ளர் தான், கள்ளழகன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? ஏன்னா அவர் கும்பகோணத்து விவசாயி. அவருடைய மூதாதையரெல்லாம் நெல் விவசாயம் செய்து உடல் கருத்தவர்கள். கருத்தவனுக்கு பிறந்த கருத்தவன் தான் நம்முடைய விஷ்ணு. அவர் ரொம்ப கருப்பாக இருந்தார். ஏன்னா கும்பகோணத்துக்காரரு, காவிரி டெல்டா பகுதி, நெல் விவசாயம் பண்ணுற பூமி, அங்கே விவசாயம் செஞ்சவங்கெல்லாம் வந்து கருத்து இருந்தாங்க. அதனால் அவர்கள் கள்ளர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இங்கே வந்து இன்னும் தெற்க பார்த்திங்கன்னா இலங்கையிலிருந்து வந்தவங்க மல்லர்கள். அவங்களும் விவசாய குடி தான். அவங்க நெல் விவசாயம் பண்ணி தான் கருத்து போனாங்க அவங்க. அதனால் அவங்க மல்லர்கள். இங்கே தமிழ்நாட்டில் இருந்து கருத்து நெல் விவசாயம் செஞ்சு கருத்து போனவங்க வந்து கள்ளன். ரெண்டு பேருக்கு வித்தியாசம் கருத்தி கொடுக்குறது தான் ஜாதிக்கே அப்படி பேர் வச்சாங்க பாருங்கள். மல்லுனாலும் கருப்பு தான், கல்லுனாலும் கருப்பு தான். ஏன் அவங்களுக்கு இவங்களுக்கு கள்ளர்னு வச்சுட்டாங்கன்னா அவங்க இலங்கையிலிருந்து வந்தவர்கள், இவர்கள் இந்த மண்ணிலே இருந்த விவசாயிகள்னு பிரித்து காமிக்கிறதுக்கு தான் வரலாறு. சாதிகள் வந்து அந்த அளவுக்கு கூர்மையாக வரலாறு தக்க வைக்கின்றன. இது வரலாறு. அதனால் சாதி போட்டுக்கிறது இழிவில்லை, அது பிற்போக்குத்தனம் இல்லை, அது நமது வரலாறு சொல்வது, அதில் ஏற்றத்தாழ்வு இல்லை. நான் தான் சொல்கிறேன், நான் எல்லா சாதி சொன்னேன், சிவன் ஒரு பறையன்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே விடுங்க. சிவன் ஒரு பறையன், நான் வணங்கும் தெய்வம், நாம் எல்லோரும் வணங்கும் தெய்வம். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அந்த இறைவன் ஒரு பறையன். ஆச்சா? ஸோ இதில் யாரும் ஏற்றத்தாழ்வுலாம் கிடையாது. சாதி என்பது என்னுடைய வரலாறை சொல்லுகின்ற ஒரு சொல்லாடல், அவ்வளோதான்.
ஐயா, இப்போ நம்மளுடைய எல்லா தமிழ் குடிகளுமே பழையர் குடியிலேருந்து தான் ஐயா வந்து கிளச்சது.
உலகத்தில் நீங்கள் தமிழ் மட்டும் இல்லைங்க, உலகத்தின் எல்லா குடியுமே பறையர் குடியிலிருந்து வந்தது தான். மலையிலே தான் ஆதி மனிதன் வாழ்ந்த இடம் மலை. அதுக்கு என்ன காரணம்னா, பெரும்பாலும் மனிதன் தோன்றிய இடம் குமரிக்கண்டம்னு சொல்கிறோம். ஆனால் குமரிக்கண்டம் பூமி திரைக்கு பக்கத்தில் இருக்குது, அதனால் வெப்பமான பகுதி. அப்போ அங்கே குமரிக்கண்டத்திலே மலைகளும் நிறையா இருந்தது. சிவன் மலையில் வாழ்ந்தவன் தானே, கல்லால மரத்துக்கு தானே உட்காந்துட்டு வேதம் சொன்னார், மலை தானே இல்லைங்க, மெருமலை தானே. அப்போ அவங்க வந்து தரையிலே இருந்தால் வெப்பம் அதிகமாக இருக்கும் என்பதால் மலையிலே சென்று வாழச் சென்றார்கள். 500 மீட்டர் நீங்கள் மேலே போக போக 1 டிகிரி டெம்பரேச்சர் குறையும்.
1 கிலோமீட்டர் உயரத்தில் ஒரு மலை இருந்ததுன்னா 2 டிகிரி பூமியோட டெம்பரேச்சர் குறைவாக இருக்கும். 2 கிலோமீட்டர் இருந்தால் 4 டிகிரி குறைச்சலாக இருக்கும். இப்போ கீழேனா 36 டிகிரின்னா அங்கே ஒரு 30 டிகிரி இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு 25 டிகிரி இருந்தால் எப்படி இருக்கும்? அதனால தான் இன்றைக்கி எல்லாம் மலைகளில் வாழ்ந்தாங்க ஆதி மனிதர்கள். அப்போ மக்கள் தொகை பெருகுச்சு, அவங்களுக்கு வந்து இடப்பற்றாக்குறை ஏற்படும் போது அவர் கீழே இறங்கி வந்தார்கள், ஆடு மேய்த்தார்கள், பல தொழில்கள் மேற்கொண்டார்கள், அப்புறம் விவசாயமும் செஞ்சாங்க. இப்போ இங்கே இருந்துக்கிட்டோம். இப்படித்தான் நாம் வந்திருக்கிறோம். ஆதி மனிதன் அப்போ தொழில்நுட்பம் வளரல, விஞ்ஞானங்கள் வரலை. அப்போ அவன் என்ன பண்ணான்? வெயில் கீழே இருந்தால் வெயில் அதிகமாக இருக்குது, மேலே போனால் குளிராக இருக்கும், அதனால் மேலே போயிட்டான்.
அப்போனா ஐயா இப்போ சாதியே வந்து எல்லா சாதிகளும் பறையர் குடியிலேருந்து தான் வந்தது அப்படின்னும் போது, பறையர் குடி எப்படிங்க ஐயா இழிவாக வந்து எப்படி மாற்றினாங்க? யாருங்க ஐயா மாற்றினது?
அதாவது இது பிராமணியத்தினுடைய வேலை தான் இது, ஆச்சுங்களா? பிராமணியம் அவங்களுடைய அடிவடிகளான தெலுங்கர்கள், ஆச்சுங்களா? கருப்பாக இருப்பவனை கண்டால், அதாவது உழைப்பாளியை கண்டால் பிராமணனுக்கு பிடிக்காது. அதாவது சாதாரணமாக என்ன சொல்லுவான்னா, யூதன் பிராமணன் சோம்பேறிகள், உடல் உழைப்பு செய்ய விரும்ப மாட்டார்கள். அவங்களுக்கு இன்னொரு டிராபேக்கும் இருக்குது. நம்மளை மாதிரிலாம் வந்து வெயிலில் அவங்களால வேலை செய்ய முடியாது. அவன் வெள்ளையாக இருக்கான், கொஞ்சம் வெயிலில் வந்துட்டாலும் அந்த உள்ளார உஷ்ணம் வாங்கிச்சுன்னா அந்த உஷ்ணம் வெளியில் போகாது, ரேடியேஷன் நடக்காது அவன் உடம்புல. கொஞ்சம் உஷ்ணத்தை உள்ளே வாங்கிட்டான்னா அவன் உடம்பு ரொம்ப அவங்கள இது பண்ணும். நாம் வந்து கருப்பாக இருக்கிறதுக்கு காரணமே வெப்ப மண்டலத்தில் வாழறதால வெப்பத்தை ஈர்ப்பதும் கருப்பு தான், வெப்பத்தை வெளியிடுவதும் கருப்பு தான். ஆனால் ஈர்க்கின்ற பகுதி குறைவு, வெளியிடுகின்ற பகுதி அதிகம் என்பதால் நாம் கருப்பாக இருக்கிறோம். அது வந்து நேச்சுரல் செலெக்ஷன்னு சொல்கிறது, ஆச்சுங்களா? நாம் இருக்கோம். ஆனால் அவன் பிராமணன் வந்து வெள்ளை பிரதேசத்துலேருந்து வந்தவன், அதாவது பனி பிரதேசத்துலேருந்து வந்தவன். அவங்களால வெயில் தாங்க முடியாது, அது ஒன்று. பொதுவாகவே அவன் வந்து யூதன்னாவே எப்படி அடுத்தவங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறவன். அவன் என்ன பண்ணிட்டான்னா, தான் வெள்ளையாக இருக்கிறதா வச்சுக்கிட்டு நான் தான் கடவுளுன்ற மாதிரிலாம் கதை கட்டிக்கிட்டு நம்மளை வச்சுக்கிட்டு நம்ம தோல் மேலே ஏறி சவாரி பண்ணிக்கிட்டு இருந்தான், ஆச்சுங்களா? அதனால் அவன் வந்து என்ன மனிதன் சொல்லியிருந்தான், நீ போன ஜென்மத்தில் நீ வந்து தப்பு பண்ணுன, அதனால் நீ இப்படி பண்ணியிருக்க, நீ வந்து இந்த மாதிரி எனக்கெல்லாம் உழைச்சி போட்டின்னா அடுத்த ஜென்மத்தில் நீ வந்து அதை விட அடுத்தது சூத்திரன்றதுலேருந்து நீ வந்து இது வந்து வைசியன்னு மாறுவ, வைசியனாக இருந்து எனக்கு எல்லா சேவையும் பண்ணிங்கன்னா அப்புறம் நீ பிராமணா மாறுவன்னு அவன் ஹீரார்க்கியில் இது பறித்து வச்சான். நம்மளை வந்து மேலாதிக்கம் செய்வதற்கென்றான் அவன் வந்து அந்த வர்ணாசிரம கோட்பாட்டை நம்ம மீது திணித்தான். சாதி என்பது உருவானது அப்படி இல்லை. சாதி வந்து இடம் சார்ந்து உருவானது, தொழில் சார்ந்து உருவானது, ஆச்சுங்களா? இப்போ நான் வந்து பறையன் அப்படின்னா மலையில் வரையில் வசித்தவன் பறையன், அது இடவாகு பெயர். இப்போ நான் வந்து நான் ஆசாரி அப்படின்னா தொழில் சார்ந்த பெயர். ஆசாரி சாதி, தச்சன் சாதி, மற்ற இதெல்லாம் சொல்கிறீங்களா? ஒவ்வொரு இதுன்னு சொல்கிறேன், இது தங்க வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் ஒவ்வொரு சாதி இருக்கு இல்லையா? அதெல்லாம் தொழில் சாதிகள். மற்றது வந்து இடவாகு பெயர்கள்ன்றது. இப்போ வந்து வன்னியர்னா அது இடவாகு பெயர், காட்டில் வசிப்பவர்கள். அதில் நிறைய டிவிஷன் இருக்குது. அதில் படையாச்சின்னு இருப்பான், நிரந்தரமான ஆர்மியில் வேலை செஞ்சவன் படையாச்சி. காட்டை அழித்து நிலத்தை உண்டாக்கியேன் காவுண்டன் கவுண்டன் அப்படின்னு ஒரு ஜாதி இருந்திருக்கு. ஏன்னா காட்டை அழிக்கிறதுல அவங்க ஸ்பெஷலிஸ்ட்டு. காட்டை அழிக்கணும்னா அவங்களுக்கு வந்து இது கொடுத்துருவாங்க, அது ஒருப்பா இந்த இத்தனை ஏக்கர் நீ அழிச்சு கொடுத்துரு, உனக்கு நான் அவ்வளோ தரேன்னு சொல்லிடுவாங்க. அப்படி இருந்து தான் கவுண்டர். அது காட்டை அழிக்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட் அவங்க இல்லையா? ஒன்று செஞ்சாங்கன்னா அதில் எப்படி செய்யறதுன்னு அவ்வளோதான் நல்லா தெரியும். அப்படி அப்புறம் மானாவாரி விவசாயம் செஞ்சவங்க வந்து வள்ளி, முருகனின் மனைவி வள்ளி, மானாவாரி விவசாயத்தை தான் குறிச்சது. வள்ளிக்கிழங்கு மானாவாரி இது அப்படி வள்ளி தான் பள்ளி ஆகி போச்சு ஆச்சுங்களா. அப்புறம் கவுண்டன், பள்ளி, படையாச்சி, நாயகர்கள், இந்த வன்னியில் வாழ்ந்த மக்களினுடைய தலைவர்கள் அவங்க, அரசர்கள், அதுதான் நாயகர்கள் ஆச்சா. இப்படித்தான் அந்த சாதிகள் இருக்குது. இது ஒன்று வன்னியர்ன்றது இடவாக, அதில் இருக்கிற மற்றவங்க எல்லாம் இந்த மாதிரி அவங்க செய்யும் தொழில் வச்சு வச்சு தான் அவங்களுக்கு வந்து சாதி பிரிஞ்சிருக்கு. அப்போ இடவாகு பெயரும் சாதியை குறிக்கிறது, பறையர் அப்படின்ற மாதிரி தொழில் சார்ந்த பெயர்களும் இப்படி இருக்குது. மற்றதெல்லாம் வந்து இருக்கு. இப்போ சம்புவ பறையர்கள் அப்படிம்பாங்க, சம்புவ வன்னியர்களும் இருக்கிறாங்க. அம்பு செஞ்சவனு பேர். ஏன்னா அப்போல்லாம் வேட்டையாடி வாழ்ந்தவங்க தானே எல்லாருமே. போருக்கும் அம்பு செய்வாங்க, வேட்டையாடுறதுக்கும் அம்பு செய்வாங்க. அம்பு செய்கிறதுக்குன்னு ஒரு குடி இருந்திருக்கு, இருந்தால் ஆகணும். அம்பை சிறப்பாக செய்து அதை விற்று வியாபாரம் செய்பவர்கள். அவங்க வேட்டைக்கு போக மாட்டாங்க. வேட்டைக்கான வில்லியும் அம்பையும் அவங்க தயார் பண்ணி கொடுப்பாங்க. அதை காசு கொடுத்து வாங்கிட்டு போவாங்க மற்றவங்க. அவங்க தான் சாம்பவ பறையர்களும் சாம்பவ வன்னியர்களும். அப்போ அம்பு செஞ்சு அது வந்து தொழில் பெயர் அது. இப்படித்தான் பல பெயர்கள். குயவர்கள் என்ன குடம் செஞ்சான் குயவன் ஆச்சுங்களா. இப்படி இடத்தின் வாழும் இடத்தை பொறுத்தும் சாதிகள் இருந்தன. திணைச்சாதிகள்னு பேர் அதுக்கு. மற்றது தொழிற்சாதிகள். இப்படித்தான் சாதிகள் இருந்திருக்கு. ஆக இப்போ நான் சாதியை பற்றி சொன்னேன் இல்லைங்களா. இதெல்லாம் வந்து ஒன்று இடத்தின் வாழும் இடத்தை வைத்து வந்த பெயர் பறையர் போன்றதெல்லாம். மற்றதெல்லாம் செய்யும் தொழிலை கொண்டு வந்த இது சாதிகள். இந்த சாதிகள் தொழில் குலத்து அது இப்படித்தான் அந்த சாதிகள் உருவாகின. ஆச்சா, இந்த சாதிகளில் நமக்கு தமிழ் சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா எப்படி இந்த ஊர்லேருந்து திருக்குறள் வந்துச்சு? திருக்குறள் ஏற்றத்தாழ்வு சொல்லுது அவங்களுக்கு? 5000 வருஷம் ஐயா திருக்குறள் எழுதி நான் சொல்லிவிட்டேன், கண்டுபிடிச்சிட்டோம். 2000ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கிருஷ்ணனுடைய காலம் 5000 வருடம். மகாபாரத காலத்தில் அவர்தான் செஸ்ஸும் கண்டுபிடிச்சார் திருக்குறளை. திருக்குறள் என்ற திருக்குறளையும் அவர் தான் எழுதினார். அங்கே சாதி ஏற்றத்தாழ்வு எதுவும் சொல்லுதா இல்லையே? எங்கேருந்து சாதிக்கு ஏற்றத்தாழ்வு வரும்? What is the concept behind it? அதை கான்செப்ட்னா இவன் வர்ணாசிரம் கொண்டு வரான் பிராமணன். வர்ணாசிரம்னா என்ன? அவன் வெள்ளையாக இருக்கிறான், கஷ்டமான வேலை செய்கிறவன் வந்து விவசாயி கருப்பாக இருக்கிறான். மற்றதெல்லாம் நிழலில் வேலை செய்கிறவங்களாம் கொஞ்சம் மாநிறமாக இருக்கிறாங்க. தச்சர்கள் நெசவாளர்கள்லாம் கொஞ்சம் மாநிறமாக இருப்பாங்க. இவன் வந்தேறி வெள்ளை வெளையேர்னு இருக்கிறான். அப்போ இவன் என்ன பண்ணிட்டான்? சூத்திரன், வைசியர். வைசியர்னா நிழலில் இருந்துட்டு வியாபாரம் பண்ணுறவன் தானே, அவன் கொஞ்சம் வெள்ளையாக இருப்பான். அதுக்கு மேலே அரசன், அதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா இருப்பான். ஏன்னா அவங்க வந்து நல்ல ராஜ அதிகாரத்தில் வளமாக வாழ்கிறவர் அப்படின்னா. அதுக்கு மேலே ராஜகுருவாக இருந்தவன் தான் பிராமணன். அவன் வெளியூர்லேருந்து வந்தவன், குளிர் பிரதேசத்தில் வந்தவன், தொட்டா ரத்தம் வந்துடும் உடம்பு மேலே, அந்த மாதிரி வெள்ளையாக இருப்பான் அவன். அப்போ இப்படி வண்ணத்தின் வழியாக அவனுக்கு என்னென்ன உழைப்பாளிகளை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணவன் பிராமணன். அதனால் அவன் என்ன பண்ணா, நீ கீழ்ந்த சாதி, நீ வந்து சபிக்கப்பட்டு பிறந்தவன், நீ இப்போ எனக்கு நீ ஒழுங்காக வேலை செஞ்சு கொடுத்தீன்னா அடுத்த ஜென்மத்தில் நீ இன்னும் கொஞ்சம் உயர்ந்த பதவிக்கு வருவார் அப்படின்னு மக்களை ஏமாத்துறதுக்கு வர்ணாசிரம கோட்பாட்டை பிராமணன் உருவாக்கித்தான் அவர்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களாக ஆக்கப்பட்டார்கள். அவர்கள் தாழ்ந்தவர்களும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் என்ன ஆயிட்டான்னா, தாழ்த்தப்பட்ட மக்களாக்கிட்ட மட்டும் செய்யலை. இவன் வந்து மனு தர்மத்தை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அன்னாடங்காட்சிகளாக வச்சுருக்கணும், அவனுக்கு நல்ல சம்பளம் கொடுத்துடக்கூடாது, அவன் பொருளாதாரத்தில் வளர்ந்துட்டான்னா நம்ம கையில் அடங்க மாட்டான், அவனை எப்பயுமே அன்னாடங்காட்சியாக வச்சிருக்கணும்னு நீ மனு தர்மத்தில் நீ தாண்டா பிராமணன் எழுதி வச்சிருக்கிற. அதனால தான் அவங்க ஏழ்மையாகவே இருந்துட்டாங்க. ஏழ்மையாக இருந்துட்டதால அவங்க கிட்ட நாகரிகம் இல்லாமல் போயிடுச்சு. புரியுதுங்களா? அவங்களுக்கு பொருளாதாரம் தாங்க ஒருத்தர் நாகரிகத்தில் என்ன, நீ நாகரிகமாக வாழ்கிறன்னா ஒரு கார் வச்சுட்டு வாழ்வ இல்லையா? அது எக்ஸ்பிளிசிட். கார் வச்சுட்டு இருந்தவங்கன்னா ரொம்ப நாகரிகமாக இருக்கிற மாதிரி, அதுக்கு தப்பு வேணும், காசு இல்லாமல் முடியாது. அப்போ பொருளாதாரத்தை பிடுங்கிட்டுனா நீ என்ன வர நாகரிகமற்ற சமுதாயமாக நீ ஆக்கப்படுற நீ ஆச்சுங்களா? அவ்வளோதான். பணம் போனால் பத்தும் போன்ற மாதிரி பணத்தை பிடுங்கிவிட்ட நீ, அவங்கள கீழா நிலைக்கு நீ தள்ளிட்ட நீ. திட்டமிட்டு தான் செஞ்சுருக்கிறீங்க நீங்கள். உழைப்பாளிகளை உங்களுக்கு பிடிக்காது, பிராமணனுக்கு பிடிக்காது. அதனால் உழைப்பாளிகளை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்கும் ஒரு தத்துவம் வேணுமா இல்லையா? அவன் எப்படி அவனுக்கு தொடர்ந்து சும்மா உன்கிட்ட வேலை செய்யணும்? அப்போ அதுக்கு தத்துவம் தேவைப்படுகிறது. நான் முன்ன சொன்னேன் இல்லையா, அத்வைத கோட்பாட்டை சொல்லி அகோரிகளை உருவாக்கினானா இல்லையா பிராமணன்? ம் அதாவது ஒரு மலத்தை தின்ன வைக்கிற அளவுக்கு பண்ணானா இல்லையா? அது ஒரு எக்ஸ்ட்ரீம். இன்னொரு எக்ஸ்ட்ரீம் வந்து நால்வருண கோட்பாடு, ஐவருண கோட்பாடு, ஐந்தாம் சாதின்னு பஞ்சமர்னு சொல்கிறது. அவங்கள தான் விலக்கி வச்சாங்க, அவுட்காஸ்ட், ஊருக்குள்ளேருந்து வெளியில் விலக்கி வச்சது. இதெல்லாம் பிராமணன் தான் ஏன் செஞ்சான்? இதை செஞ்சதுக்கு துணை போனது யாரையா? தமிழ்நாட்டில் துணை போகல, தமிழ்நாட்டில் இது நடக்கலை.
இதுக்கு துணை போனது இங்கிருந்த தெலுங்கர்கள் தான் துணை போனாங்க. கடந்த 700 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் தெலுங்கர்கள் தான். தமிழர்கள் அவங்களோட தத்துவத்தின்படி யாரையும், தமிழ் என்னங்க தத்துவம் இருக்குது? இப்போ மனு தர்மம் இருக்குது, நான் சொல்கிறேன், அதில் எழுதியிருக்கிறான். நீங்கள் சாரத்தெல்லாம் எடுத்து படித்து பார்த்துருப்பீங்க நிறைய பேர், நான் போடலாம். இப்போ எப்படி அவங்கள நடத்தணும் அப்படின்னு இருக்குது. நால்வர்ண கோட் சொன்னோம், பிராமணன் தெரியுதா இல்லையா? அந்த மாதிரி தமிழில் ஒரு கோட்பாடு எங்கே எடுக்கல, ஒரு புத்தகத்துலேருந்து எழுதி கட்டுறேன். எந்த புத்தகத்தில் இருக்குது? எப்படி இதுங்க உருவாகி இருக்க முடியும்? இங்கே உருவாகலை. இது கடவுளர் ஆண்ட பூமி, கடவுளர் பிறந்த பூமி. கடவுளை எல்லாரும் பிரித்து பார்த்தாங்களா சொல்லுங்கள்? அப்புறம் எப்படி அங்கே இங்கே இந்த வேற்றுமை வரும்? இதெல்லாம் கடந்த 700 வருஷத்தில் வந்தது தான். தெலுங்கை வந்தால், தெலுங்கு கூட பிராமணன் வந்தால், ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நம்மளை அடித்து போட்டுக்கிட்டு நீங்கள் நம்ம மேலே இருந்து நம்மளை ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கோம். தெரியுதா இல்லையா? கடந்த சோக்கால்டு சுதந்திரம் வந்ததுலேருந்து 70 வருஷமாக தமிழ்நாட்டை தமிழன் ஆளவில்லை. அதுதான் உண்மை. இதுவரை தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் யாரும் தமிழர்கள் இல்லை, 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 இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டை தமிழர் ஆளக்கூடாது என்பது பிராமணனுடைய நிரந்தர கொள்கை. ஏன்னா அந்த அளவுக்கு உச்சத்தில் வாழ்ந்தவங்க நாம, ஆச்சுங்களா? பொறாமை நம்மளை வீழ்த்தி நாம் எழுந்திருக்க விடாமல் பண்ணுறது தான் அவனுடைய வேலை. எழுந்தா எப்படி எழுந்திருப்போன்னு அவனுக்கு தெரியும். அதனால் நம்மளை ஏமாற்றி நம்மை அடிமைப்படுத்தி அடிமைத்தலேருந்து மீண்டு வராத மாதிரி வச்சிட்ருக்கிறோம் பிராமணன். அதுக்கு துணை போனவன் தெலுங்கன், அவ்வளோதான். இவங்க ரெண்டு பேரும் இந்த மண்ணுக்குரியவர்கள் அல்ல, வந்தேரிகள். அவங்களால தான் நம்ம நாசமாக போனோம். இப்போ நான் வந்து வெங்காயத்துக்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன் ஆச்சுங்களா? அவன் இன்னைக்கு இல்லை ஆச்சா, அவன் இருந்தப்ப நான் சின்ன பிள்ளையா இருந்தேன்.
ஆனா இன்னைக்கு அவனுடைய பேரன் பேத்திங்கன்னு சொல்லிட்டு சில இது சுத்திக்கிட்டு இருக்குதுங்க ஐயா.
அவங்களாம் இருக்கிறாங்க. அவங்க நாம் கேட்குற கேள்வி அவங்களுக்கு தான் ஆச்சுங்களா?
ஆ.
நீ அதாவது ஏற்றத்தாழ்வு இல்லாமல் வாழ்ந்தன. ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எப்படி இருந்தோம் நான் சொல்லிவிட்டேன். நம்மளை ஆண்டவங்களாம் கடவுள் தான் வச்சுங்களா? இதெல்லாம் இப்போ நம்ம சமீபத்தில் மீட்டு எடுத்திருக்கிறோம். முருகன் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு ஆண்டார். இப்போ 5,000 ஆண்டுகளுக்கு முன்னால் கிருஷ்ணனும் பஞ்சபாண்டிகளும் ஆண்டார்கள். 4,000 ஆண்டுகளுக்கு முன்னால் விஷ்ணு ஆண்டார். அதற்கு பிறகு இருந்தது நமக்கு வரலாறு தெளிவில்லாமல் போயிடுச்சுன்னு வச்சுங்க. இவங்க எல்லாமே கடவுளர் தான், இவங்கெல்லாம் ராஜாக்கள் தான். இவங்க ஆண்டது கடவுளர்கள். இவங்க யாரையும் இவங்கெல்லாம் பாகுபாடுபடுத்தி பார்க்கல. அப்படின்னும் போது இதை கொண்டு வந்தது தெலுங்கு தானே கொண்டு வந்தான், பிராமணன் தானே கொண்டு வந்தான். இப்போ அந்த வெங்காயத்துக்கிட்ட நான் கேட்குற கேள்வி என்னென்னா, ஏண்டா நீ இதெல்லாம் பற்றி பேசுனா இது எப்படி இங்கே வந்ததுன்னு நீ பேசியிருக்கணுமா இல்லையா? தமிழ்நாடு எப்படி இருந்தது, நாம் யார், நாம் எங்கேருந்து வந்தோம், எதனால் இது வந்துச்சு, நீ தான் பகுத்து அறிந்தவராயிடுச்சே. நீ பகுத்து பகுத்து பார்த்து இதாண்டா பேசியிருக்கணும். வரலாறு சொல்லுமாடா. நிறைய பேர் பேசுகிறான். இவன் வரலாறு என்னென்னா தமிழ்நாட்டு வரலாறு 50 வருஷத்துக்கு தான் வச்சு பார்ப்பானுவன். வெங்காயம் பிறந்ததுலேருந்து தான் தமிழ வரலாறை பற்றி பேசுவானுவா. இந்த திராவிட ராஸ்கல்ஸ் இருக்கானுங்களே, வெங்காயம் காலத்திலேருந்து தான் தமிழ்நாட்டு வரலாறே பேசுவானு. ஏன்னா அவன் ஒருத்தன் தான் நமக்கு என்னமோ கடவுள் மாதிரி கொண்டு வந்து நிறுத்திட்டு வச்சுருப்பானுவன். ஏன்டா அதுக்கு முன்னால் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை உனக்கு தெரியுமா தெரியாதா? எங்களுடைய நாங்கள் எப்படி வாழ்ந்துருக்கணும் உனக்கு தெரியுமா தெரியாதா? அதை பற்றி பேச மாட்டீங்களா நீங்கள்? எங்களை கெடுத்ததே இந்த 700 ஆண்டு கால வடுக ஆட்சி தாண்டா எங்களை கெடுத்தது. நீங்கள் தாண்டா கெடுத்தீங்க எங்களை. உங்களை வந்து கெடுக்க சொன்னவன் பிராமணன், அவங்களுடைய அடிவருடிகள் தான் நீங்கள்.
அது எப்படிங்க பிராமணன் தான் கெடுக்க சொன்னான்னு சொல்கிறீங்க?
அதாவது தமிழனை கண்டாவே பிராமணனுக்கு பிடிக்காது. தமிழரை அடிமைப்படுத்தி ஆகணுன்றதான் பேர். அதுக்கு தான் இதில் சாணக்கியன் வந்து எகிப்துலேருந்து வர்றான். மூர்களை கூப்பிட்டு வந்து இங்கே மௌரியர்கள்னு நந்த வம்சத்தை அழிக்கிறான். நந்த வம்சம் வந்து மல்லர்களின் வம்சாவழி. அது இலங்கை மல்லர்கள் இது கல்கத்தா வழியாக வந்து நேபாள் வரை குடியேறினார்கள். அவர்கள் சேர்ந்தது தான் நந்த வம்சம். நந்த வம்சத்தை முறிச்சவன் தான் இந்த மௌரியர்கள். அதுக்கு அந்த மௌரியர்களுடைய வந்தவங்க தான் இப்போ நாயுடுன்னு இருக்கிறவங்க. இதுக்கு நான் ஒன்று ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நந்தவம்சத்தை உரித்தவர்கள் மௌரியர்கள், அவன்தான் நாயுடுக்களாக இருக்கிறேன். அதனால தான் இன்றைக்கி என்டி ராமாராவ், நந்தமுரி டி ராமாராவ்னு அவனுக்கு பேர் எப்படி வந்துச்சுன்னா, இந்த நாயுடுக்கள் தான் நந்தவம்சத்தை முறித்த மௌரியர்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ இவனுங்களை உருவாக்குறவனே அவனுங்க தான். அப்போ நந்தவம்சத்தை முறித்த மௌரியர்களை நாய்களாக நம் மீது ஏவி விட்டவன் பிராமணன். அதுதான் நாயுடு. நாயை தமிழர்கள் மேலே ஏவி விட்டார்கள். அப்படித்தான் அந்த நாயுடுன்ற பேரே வந்துச்சு. நீங்கள் சொல்லுங்களேன், உங்களுக்கு நாயுடுன்னு பேர் எப்படி வந்துச்சுன்னு. அங்கே நாயன், கேரளாவில் நாயர், கொஞ்சம் மரியாதையோட நாயன், அவங்களே அப்படித்தான் பேர் கொடுத்து வச்சிருக்கிறான் இவன். ஆச்சுங்களா? இது இப்படித்தான் நடக்குது. அடுத்தது இப்போ நம்ம சமீபத்த வரலாறு பார்த்தீங்கன்னா, ஹரிஹரன் புக்கர்னு 2 பேர் இருந்தாங்க. அவங்கள வந்து வித்யாரண்யன்ற உடுப்பி பிராமணன் தான் அவங்கள வந்து ஏவி விட்டான். அவங்க வந்து இது என்னது ஹம்பியில் அரசாட்சி பண்ணிட்டு இருந்தவங்க. அவங்கள வச்சு தமிழ்நாட்டின் மீது படையெடுக்க வைத்தவனே உடுப்பி ஆச்சாரியனான வித்யாரண்யன் தான். ஹரிஹரன் புக்கர்ன்னு 2 பேரை ஏவி விட்டு தான் அதுதான் இங்கே விஜயநகர படையெடுப்பாக வந்தது. அன்னையிலேருந்து நம்ம அடிமையாக தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம ஆள்றவனை தெலுங்கன் தான் நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கிறான். இதை முதல்ல தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திராவிட கட்சிகளிலிருந்து முற்றாக வெளியேறுங்கள்.
உங்களுக்கு ஏதோ ஒரு பதவி கிடைக்கணும்னு நினச்சிக்கிட்டீங்களா திறந்துக்கிட்டு இருக்காதீங்கய்யா. சமுதாயத்துக்காக வேலை செய்யுங்க. நீங்கள் வந்து நீங்கள் அந்த கட்சியிலேருந்து அனுபவிக்கிறத விட தமிழன் தமிழ்நாட்டின் ஆட்சி கட்டில் அமைந்தால் உங்களுக்கு எவ்வளோ இது அறிவராசனத்தில் அமைஞ்சால் உங்களுக்கு எவ்வளோ தெரியுமா நல்லது நடக்கும். அதை நினச்சி பாருங்கள். அதனால் திராவிடம் திராவிடம் திராவிடத்துக்கு பின்னெல்லாம் போகாதீங்க. திராவிடம்ன்ற கட்சியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, ஒழிக்கப்பட வேண்டும். நீங்கள் சாதி ஏற்றத்தாழ்வுகளெல்லாம் நீங்கள் வந்து பேசுகிறீங்கல்ல, சாதி எப்படி வந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கணுமா இல்லையா? ஒரு இதை பற்றி நீங்கள் பேசுகிறீங்கன்னா சாதி எப்படி தோற்றம் கொண்டதுன்னு தெரிஞ்சிருக்கணுமா? அதெல்லாம் நீங்கள் பேசுகிறதே இல்லையே. ஏற்றத்தாழ்வுகள் தான் வந்துச்சு ஒழிய சாதி வந்து தமிழ் சமூகத்தில் உருவானது தான் ஒன்று. நம்ம சாதி வந்து நான் எல்லாம் முன்னாலே பல தடவையும் சொல்லியிருக்காது. ஏற்றத்தாழ்வுகளை கொண்டு வந்தது பிராமணியமும் திராவிடமும் தான். பறையர்களை தாழ்ந்த சாதியாக்குனது ஆரிய திராவிடத்தினுடைய ஒரு வேலை தானே ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இதுக்கு நான் இன்னொன்றையும் சொல்கிறேன். கீழ்வெண்மணியில் வந்து எத்தனை பேர் அவங்க வந்து தீயில் கருக்குனாங்கல்ல இல்லையா? கீழ்வெண்மணியில் அது யார் செஞ்சது? அது ஒரு நாயுடு செஞ்சது தான், வச்சுங்களா? அப்போது அந்த கீழ்வெண்மணியை பற்றி அந்த படுகொலை பற்றி வெங்காயம் பேசும்போது கூட அவர் கண்டிச்சே பேசலையே. அப்புறம் வெங்காயம் வந்து இப்போ இது பற பொம்பளைங்கள்லாம் வந்து ஜாக்கெட்டு போட ஆரம்பித்த பிறகு தான் துணி விலை ஏறி போச்சுன்னு தானே பேசியிருக்கிறான். இப்போ யார் இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் வன்மத்தை கக்கியணுங்க. அவனெல்லாம் வந்து ப்ரொபகண்டா பண்ணி அவன் இன்னும் தமிழ் சமூகத்துக்கு வேலை செஞ்ச மாதிரி காமிக்கிறான். எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அது.
அன்னைக்கு அவன் செஞ்ச அதே வேலையை தாங்க ஐயா இன்னைக்கு பெரியாரின் பேரன் பெரியாரின் பேத்தின்னு சொல்லிட்டு அதே தெலுங்கு கழிசடைகள் தாங்க ஐயா இந்த வேலைகளையும் இப்போ செய்யுது.
அதையே தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நீ பாருங்க, நாம் விழிச்சுக்கிட்டோம்னா அவங்களுக்கு இங்கே வேலை கிடையாது. அதான் நீங்கள் பாருங்களேன், உங்களை யார் ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க? திராவிடர் கட்சின்னு எப்படிங்க இருக்குன்னு தமிழ்நாட்டில்? ஏதோ சீமான் சரியோ சரி இல்லையோ ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று இருக்குது தமிழ்நாட்டில். எதுக்கு திராவிட கட்சின்னு ஒன்று வரலாம்? அது என்ன திராவிடம்? உனக்கு ஏன் அந்த பட்டம்? நான் ஏன் திராவிடம் நான்? ஆனால் அவன் மலையாளி ஆகலை, கன்னடம் ஆகலை, தெலுங்கு ஆகலை, அங்கெல்லாம் திராவிட கட்சிகள் இல்லை. எனக்கு மட்டும் எதுக்குடா திராவிடம்? அதை வச்சுக்கிட்டு தெலுங்குன்னு ஒன்று வந்து எங்களை ஆண்டுகிட்டு இருப்பீங்களா? இது எவ்வளோ கேவலம் இது. அப்படி ஆண்டுக்கிட்டு இன்றைக்கி ஆட்சியில் உட்காந்துருக்குது திமுக, திராவிடர் முன்னேற்ற கழகம். அப்போ நீங்கள் திராவிடர் முன்னேற்ற கழகம் தான், தமிழர் முன்னேற்ற கழகம் இல்லையே நீங்கள் கொண்டு வந்தது. இப்போ நீங்கள் முன்னேறதுக்காக ஒரு கட்சி கொண்டு வந்திருக்கீங்க, நீங்கள் ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க. யார் முன்னேறுவா? தெலுங்கர்கள் தான் முன்னேறுவாங்க.
அப்போ தமிழர் முன்னேற்ற கழகம்னு வந்திருந்தால் தமிழ் முன்னேறி இருப்பான். திராவிடர் முன்னேற்ற கழகம் வந்தால்தான் திராவிட முன்னேற்றிட்டு இருக்கான், தமிழை முன்னேறலை. அதனால் மக்கள் திராவிட இயக்கங்கள் அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக கைவிட வேண்டும். ஆட்சியில் நின்று அவர்களை நாம் விரட்டி அடிக்க வேண்டும். வேண்டாம், தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழன்தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், தெலுங்கர்கள் ஆளக்கூடாது. இதுதான் நம்முடைய உறுதியான நிலைப்பாடு. இன்றைக்கி நேற்று இல்லை, சீமானுக்கு முன்னே நம்முடைய நிலைப்பாடு அதுதான். இந்த வெங்காயம் தமிழரை பிடிக்காது, காழ்ப்புணர்ச்சி. தமிழை பிடிக்காது, காழ்ப்புணர்ச்சி. தமிழர், தமிழ்நாடு, தமிழ் மக்கள் யாரையுமே அவ்வளவு காழ்ப்புணர்ச்சி அவங்க. அதாவது மைனாரிட்டிகளுங்க நம்மளை ஆளணுன்னா மெஜாரிட்டி சமூகம் வந்து மாயையில் மூழ்கி கிடக்கணும். தன்னை பற்றி அறியாத மாயையில் மூழ்கணும். உன் மொழியை பழிக்கணும், உன்னை பழிக்கணும், உன்னை காட்டு மிராண்டின்னு சொல்லணும், உன் மொழி காட்டு மிராண்டி மொழி, உன் மொழியில் என்னடா இருக்குதுன்னு சொல்லணும். இந்த தமிழிலிருந்து பிரிந்து வந்த மொழிகள் தான் யூதர்களோட மொழி, ஹீப்ரு உட்பட எல்லா மொழிகளுமே.